R S S அமைப்பினுடைய நாசகர வேலை திட்டம் குறித்து மிக முக்கியமான கட்டுரையை ஸ்க்ரோல் பத்திரிகை இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த கட்டுரையில பல அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்களை அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நியூஸ் லாண்ட்ரி பத்திரிகை இது குறித்து எச்சரிக்கை செஞ்சிருந்தாங்க. இந்திய அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான கவுன்சிலுக்குள்ள எப்படி RSS காரங்க கொஞ்சம் கொஞ்சமா உள்ள இன்செர்ட் ஆகி என்னென்ன கரப்டட் ஒர்க் எல்லாம் பார்த்திருக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்து அம்பலப்படுத்துற மாதிரி நியூஸ் லாண்ட்ரி வெளியிட்டாங்க. இது ரெண்டாவது கட்டுரை. இந்த ரெண்டு கட்டுரை வர்றதுக்கு முன்னாடி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை நாலு பாகங்களாக இந்த RSS அமைப்பு போட்டு வச்சிருக்கக்கூடிய அஜெண்டா என்ன, குறிப்பாக இந்திய கல்வித்துறைக்குள்ள இவங்க என்னென்ன வேலையெல்லாம் செய்யறாங்க அப்படிங்கிறது குறித்து அம்பலப்படுத்தி மிக விரிவாக இன்வெஸ்டிகேட் பண்ணி எழுதியிருந்தாங்க. இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை கட்டுரை, நியூஸ் லாண்ட்ரி பத்திரிகையினுடைய கட்டுரை, ஸ்க்ரோல் பத்திரிகையினுடைய கட்டுரை, இது எல்லாமே தீவிரமான புலனாய்வு கட்டுரைகள், இன்வெஸ்டிகேட் பண்ணி எழுதப்பட்ட கட்டுரைகள். இது பல ரகசிய தகவல்களை உடைச்சு அம்பலப்படுத்தி இருக்கு. மோடி ஒன்றிய அரசாங்கத்துக்குள்ள இவ்வளவு RSS காரங்க எப்படி உள்ள புகுந்தாங்க, கிட்டத்தட்ட நானூத்தி எண்பத்தி ரெண்டு பேருக்கு எப்படி பணம் கைமாறி இருக்கு, இதுல எவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறது குறித்து இந்த பத்திரிகைகள் அம்பலப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இது குறித்து சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் என்ன ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது குறித்தும் மிக விரிவாக புலனாய்வு செய்யப்பட்டிருக்கு. எதுக்காக நானூத்தி எண்பத்தி ரெண்டு RSS ஆட்களுக்கு அரசாங்கத்துல இருந்து பணம் போயிருக்கு, ஏன் மத்திய அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான கவுன்சில்கள்ல இந்த RSS காரங்க உள்ள வந்து உட்கார்ந்து இருக்காங்க, இதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன? வணக்கம், அது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. இன்னைக்கு ஸ்க்ரோல் பத்திரிகையில மிக முக்கியமான ஒரு கட்டுரை வந்திருக்கு. அந்த கட்டுரையை படிச்சு பார்க்கும்போது பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வந்து அம்பலமாயிருக்கு. அந்த கட்டுரையினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, why R S S outfit members are at centre on a fourteen crore scam at I C H R. இந்த கட்டுரை வந்து மிக விரிவான ஒரு புலனாய்வு கட்டுரை. அதாவது சாதாரண நார்மலா எழுதக்கூடிய நியூஸ் கிடையாது, புலனாய்வு பண்ணி ரிசர்ச் பண்ணி எழுதப்பட்ட தகவலின் அடிப்படையில் எழுதப்பட்ட கட்டுரை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்திய அரசாங்கத்தினுடைய சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன், இந்த சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனுடைய தகவல்களை மையமாக வைத்து அவங்களுடைய அறிக்கைகளை மையமாக வைத்து எழுதப்பட்ட கட்டுரை. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இது குறித்து பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் லாண்ட்ரி பத்திரிகை one big family the Hindutva take over of I C H R is fuelled by nepotism அப்படிங்கிற தலைப்புல மிக விரிவாக இந்த ஐசிஹெச்ஆர்ங்கிற அமைப்பை, அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய கவுன்சிலை எப்படி இந்துத்துவா RSS குழுக்கள் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க, ஏன் RSS இந்த குழுவை ஆக்கிரமிக்கணும், அதான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. பல விஷயங்கள் இருக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல, அரசாங்கமே அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. RSS காரங்க தான் முழுக்க முழுக்க அரசாங்கத்தினுடைய எல்லா அதிகாரத்திலையும் வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஆனா குறிப்பிட்டாப்புல இந்த ஐசிஹெச்ஆர்ங்கிற அமைப்பை எப்படியாவது தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும் அப்படிங்கிறது RSS அமைப்பினுடைய நீண்ட நாள் திட்டம். கிட்டத்தட்ட அது நூறு ஆண்டு கால திட்டம். அந்த திட்டத்தை இப்ப விரிவாக அவங்க செயல்படுத்திட்டு வர்றாங்க. இந்த ஐசிஹெச்ஆர் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, Indian Council for History Research. அதாவது இந்திய வரலாறு இருக்கு பார்த்தீங்களா, இந்திய வரலாறு குறித்து பல முக்கியமான ஆய்வுகளை பண்ணி அந்த ஆய்வினூடாக இந்திய வரலாறை வந்து எழுதுவது.
இதுக்கு யார் யாரெல்லாம் விருப்பமா இருக்காங்க, ஸ்காலர்ஸ் இருக்காங்க, ஆய்வாளர்கள் இருக்காங்க. இந்த ஆய்வாளர்களுடைய அவங்களுக்கு பணத்தை கொடுக்கறது, அவங்கள எழுத வைக்கிறது, குறிப்பாக இந்தியாவினுடைய உண்மையான வரலாறு, நேர்மையான வரலாறை எழுதுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட, அதாவது இந்தியாவினுடைய மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மத்திய அரசு கல்வித்துறையால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, அதாவது சென்ட்ரல் ஹையர் எஜுகேஷன் மினிஸ்ட்ரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மினிஸ்ட்ரி உருவாக்குனது தான் இந்த Indian Council for Historical Research. இப்போ இந்த அமைப்பு வந்து முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தினுடைய ஃபண்டில் தான் செயல்படுது. இதுக்கு மாநில அரசாங்கத்துக்கெல்லாம் சம்மந்தம் கிடையாது. அவங்க ஃபண்ட் பண்ணி நிறைய ரிசர்ச் ஸ்காலர்ஸை உருவாக்குறது, நிறைய ஆய்வு பத்திரிகையில கொண்டு வர்றது, பப்ளிகேஷன்ஸ் கொண்டு வர்றது, வரலாற்றை ஆய்வு பண்ணி எடுத்து எழுதுறது. இந்த ஐசிஹெச்ஆருக்குள்ள குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு RSS அமைப்பினுடைய வரலாறு சார்ந்து ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு குழு முழுசா உள்ள வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க. இப்போ இதே மாதிரி RSS பார்த்தீங்கன்னா அகில பாரதிய இதிகாச சங்கல்ன யோஜனா அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. இது பேர் நமக்கு வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும், ஏன்னா அவங்க சமஸ்கிருதத்தில் வைப்பாங்க. இந்த அமைப்பினுடைய வேலை திட்டம் என்ன அப்படின்னா, இந்திய வரலாறை வேதத்தின் அடிப்படையில், மகாபாரதத்தின் அடிப்படையில், புராணத்தின் அடிப்படையில் எழுதுவது தான் நோக்கமே. அதுதான். இந்தியாவுக்கு ஒரு புதிய வரலாறு ரெடி பண்ணணும். அந்த வரலாறு முழுக்க முழுக்க புராணம், இதிகாசம், வேதம், ஆன்மீகம் இதன் அடிப்படையில் எழுதப்படணும். அதுக்காக ஒரு பிரத்யோகமாக உருவாக்கப்பட்ட குழு தான் இந்த அகில பாரதிய இதிகாச சங்கலன யோஜனா. இது எங்க இருக்குன்னா டெல்லியில இருக்கு. RSS தலைமை அலுவலகம் ஒன்று வந்து டெல்லியில கட்டினாங்க இப்போ ஆயிரம் கோடிக்கு பெரிய ஆஃபீஸ். அதுல ஒரு ஃப்ளோரே இதுக்கு தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்திய வரலாறை மாத்தி எழுதுறதுதான். ஏன் இந்திய வரலாறை மாத்தி எழுத வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கு? கடந்த காலத்துல இந்திய வரலாறு எழுதுனவங்க எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில ஒரு நடுநிலையான வரலாறை முன் வச்சாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா மதம் சார்ந்த விஷயங்கள் எந்த காரணத்துக்கொண்டு வரலாறுக்குள்ள வந்துடக்கூடாது அப்படின்னு ரொம்ப தெளிவா இருந்தாங்க. அது டிடி கோசாம்பியா இருக்கலாம், ஆர் எஸ் சர்மாவா இருக்கலாம், ரோமிலா தாப்பரா இருக்கலாம். இது மாதிரி எக்கச்சக்கமான இந்திய வரலாற்று அறிஞர்கள் இருக்கிறாங்க. மிக முக்கியமான பல புத்தகங்களை தொடர்ச்சியாக அவங்க எழுதிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் வெளிநாட்டிலிருந்து வந்த வின்சென்ட் ஸ்மித்தா இருக்கட்டும், இல்லை பெங்காலியை சார்ந்த மஜும்தாரா இருக்கட்டும், இது மாதிரி பல பேர் இந்திய வரலாறுகளை எழுதியிருக்காங்க. இன்னும் ரொம்ப முக்கியமான புத்தகங்களா இருக்கக்கூடிய ஒண்டர் that was India மாதிரியான புத்தகங்கள் இந்திய வரலாறுகளை தொகுத்தாங்க. அது முழுக்க முழுக்க ஏதாவது ஒரு வகையில் நடுநிலையாக மதம் சார்ந்து இல்லாம ஒரு வரலாற்றை வந்து எழுதணும், குறிப்பாக உற்பத்தி சார்ந்த வரலாறுகளை எழுதணும் அப்படின்னு எல்லாம் நினைச்சாங்க. இன்னும் சொல்லப்போனால் இடதுசாரிகளை சார்ந்தவங்க ரொம்ப அழகான வரலாறுகள் எழுதியிருக்காங்க. பட் இந்த வரலாறு எல்லாம் நம்ம வரலாறு கிடையாது. நம்ம வேதத்திலிருந்து வந்திருக்கோம், நம்ம வந்து ராமாயணத்திலிருந்து வந்தவங்க, நம்ம மகாபாரதத்திலிருந்து வந்தவங்க. நம்ம பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நாம் அப்பவே சமஸ்கிருதத்தை பேசிட்டு இருந்தோம். சமஸ்கிருதம், வேதம், ஆரியம், பார்ப்பனியம், இதுல தான் நம்ம வரலாறே இருக்கு. இதை மையமாக வச்சு தான் நம்ம வரலாறு எழுதணும் அப்படிங்கிறதுக்காக RSS உருவாக்கின குழு தான் இந்த அகில பாரதிய இதிகாச சங்கல்ன யோஜனா. இதுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய RSS சங்கிகள் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த சங்கிகளை அப்படியே மத்திய அரசாங்கத்தினுடைய இந்தியன் கவுன்சில் ஆஃப் ஹிஸ்டரி ரிசர்ச்குள்ள செட் பண்ணிட்டானுங்க. இது எப்ப செட் பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே நடக்குது. என்னைக்கு மோடி பிரதமர் ஆனாரோ அன்னையிலிருந்தே இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அறிவுத்துறைக்குள்ளும், குறிப்பாக கல்வி புலத்துக்குள்ள RSS காரன் கொஞ்சம் கொஞ்சமா நுழைஞ்சு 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 ஒன்றும் இல்லாம இந்த நாட்டுல வரலாறே மதம் தான் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ண முயற்சி பண்றாங்க. அதுக்கான வேலை வேகமா நடந்துகிட்டு இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான அமைப்பு Indian Council for History Research. இதுக்குள்ள உனக்கு எல்லாரும் வந்துட்டானுங்க.
இது எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அதைத்தான் வந்து ஸ்க்ரோல் பத்திரிகை வந்து விரிவாக அம்பலப்படுத்தியிருக்காங்க. ஸ்க்ரோல் பத்திரிகை என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லோக்பால் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. லோக்பால் அப்படின்னா யாராவது கரப்ஷன்ல ஈடுபட்டிருக்காங்க, அரசு அதிகாரிகள், பிரதமர், மினிஸ்டர்ஸ், இல்லை வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷனராக இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம், ஜட்ஜஸாக கூட இருக்கலாம், அவங்க மேலே கூட வழக்கு போடலாம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க இந்த லோக்பால் அமைப்பு மூலியமா. இந்த லோக்பாலுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அந்த கம்ப்ளைண்ட்ல என்ன இருக்குன்னா, பதினாலு அலிகேஷன்ஸ் வைக்கிறாங்க அஞ்சு அதிகாரிகள் மேல. எந்த அதிகாரிகள்? இந்த ஐசிஹெச்ஆர்னு சொல்லக்கூடிய வரலாற்று சார்ந்து எழுதக்கூடிய ஆய்வு பண்ணக்கூடிய இந்த மத்திய அரசாங்கத்தின் குழு இருக்கு பார்த்தீங்களா, இந்த குழுவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள். அது ஒரு கவுன்சில், அரசாங்கம் ஃபண்ட் பண்ணுது. இதுக்குள்ள இவனுக்கு வந்து உட்கார்ந்துருக்கானுங்க RSS காரனுங்க. அதில் அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் illegal appointments at the institution, appointment போடுறதுலயே மிக மோசமான திருட்டுத்தனங்கள் நடக்குது அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, violation of rules in organisation seminar, அங்க கருத்தரங்குகள் நடத்துறாங்க இல்லையா, ஒரு சில குறிப்பிட்ட கருத்து சார்ந்த விஷயங்கள் நடக்குது பார்த்தியா, இதுலயே வந்து வயலேஷன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரிசர்ச்ல வந்து அங்க மிகப்பெரிய மோசமான போக்குகள் போயிட்டு இருக்கு. Procurement of electronic gadgets without due டெலிஜென்ஸ்ங்கிறாங்க. அதாவது அந்த நிறுவனத்துக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுல சில ஊழல்கள் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுல முக்கியமா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுடைய கம்ப்ளைண்ட் இருக்கு பாத்தீங்களா, லோக்பாலுக்கு வந்த கம்ப்ளைண்ட். அந்த கம்ப்ளைண்ட்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அகில பாரதிய இதிகாச சங்கல் யோஜனால இருக்கிற ஆட்களை கொண்டு வந்து உள்ள வச்சுட்டாங்க. அவங்க சொந்தக்காரன், அண்ணன் தம்பி, மாமா மச்சான், பெரியப்பன் சித்தப்பன் எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்தியாவினுடைய வரலாறை எழுது குழுவில் மொத்தமாக RSS காரன் உட்கார்ந்துட்டான் அப்படிங்கிறதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு லோக்பாலுக்கு வந்த கம்ப்ளைண்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இன்னொரு கம்ப்ளைண்ட் வருது. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஏபிஐஎஸ்ஒய்ன்னு சொல்லக்கூடிய RSS அமைப்பை சார்ந்த ஆட்கள் உள்ள வந்து அரசாங்க நிறுவனமான இந்தியன் கவுன்சில் ஆஃப் ஹிஸ்டரி ரிசர்ச்சினுடைய பணத்தை எக்கச்சக்கமாக கொள்ளையடிக்கிறானுங்க. மேலிடத்துல பவர்ஃபுல்லான ஆட்களுடைய சப்போர்ட்ல இந்த வேலை நடக்குது. இது குறித்து முழுக்க முழுக்க வந்து லோக்பாலுக்கு வந்து ஆதாரத்தோட கம்ப்ளைண்ட் போகுது. லோக்பால் என்ன பண்றாங்க அப்படின்னா, மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனுக்கு இந்த கம்ப்ளைண்ட்டை பாஸ் பண்றாங்க. எப்பா இங்க பாருங்க, ஐசிஹெச்ஆர்ல பெரிய ஃப்ராட் நடக்குது, என்னென்னு விசாரிங்க அப்படிங்கிறாங்க. இந்த எஜுகேஷன் மினிஸ்டர் இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதை அப்படியே சென்ட்ரல் விஜிலன்ஸுக்கு மாத்துறாங்க. சென்ட்ரல் விஜிலன்ஸ் இதை விசாரிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கம்ப்ளைண்ட்ஸ். அதை விசாரிக்கும் போது தான் சீரியஸ் ஆஃப் இர்ரெகுலாரிட்டிஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆதாரங்கள் வெளியே வருது. இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த ரெண்டு ஆண்டுகள்ல மட்டும் கிட்டத்தட்ட முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு ஸ்காலர்ஸ்க்கு பணம் கொடுத்துருக்கானுங்க. அதே மாதிரி எண்பத்தஞ்சு ப்ராஜெக்ட் டைரக்டர்ஸுக்கு பணம் ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேருக்கு யார் யாருக்கெல்லாம் பணம் ஒதுக்கிறான்னு பார்த்தா எல்லாம் சங்கி பசங்க. எதுக்கு இவனுக்கு பணம் ஒதுக்கப்பட்டுச்சுன்னா, நீங்கள் ஏதாவது ஆய்வு பண்ணி, அதாவது இந்த புராணம், இதிகாசங்கள், வேதங்கள் இதுகெல்லாம் குறித்து மையமாக வச்சு இந்திய வரலாறு ஆய்வு பண்ணி கட்டுரை கொடுக்கணுமா, அந்த கட்டுரைக்கு பணமா கிட்டத்தட்ட ஆறு ஏழு கோடிக்கு மேலே இதில் செலவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே காலகட்டத்தில் எண்பத்தஞ்சு பேர்த்துக்கு கிட்டத்தட்ட ப்ராஜெக்ட் டைரக்டருங்கிற பேரில் எக்கச்சக்கமான பணம், கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்து நாங்கள் ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுவோம். என்ன ப்ராஜெக்ட்? இந்த வேதத்தை பற்றி, இந்த இதிகாசத்தை பற்றி ப்ராஜெக்ட் பண்ண போகிறங்கிற பேரில் எக்கச்சக்கமாக பணத்தை ஒதுக்கியிருக்காங்க. அப்போது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா RSS குழு சார்ந்த ஆட்கள் தான்.
கிட்டத்தட்ட நானூற்றி எண்பத்தி ரெண்டு பேரை எக்கச்சக்கமான பேர்த்துக்கு பணத்தை கொடுத்து ஒரு போலியான வரலாறை எழுதுவதற்கான முயற்சிகள், அட்டம்ப்டுகள் நடந்திருக்கு. அந்த அட்டம்ப்ட் ஃபெயிலியர் ஆயிருக்கு. அதுதான் முக்கியமான விஷயம். அந்த அட்டம்ப்ட் ஃபெயிலியர் ஆயிருக்கு. இந்த அட்டம்ப்ட் பாஸ் ஆயிருந்தா இந்திய வரலாறுக்கே ஆபத்து. இந்த அட்டம்ப்ட் ஃபெயில் ஆனதுனால இந்திய அரசாங்கத்தினுடைய ரிசர்ச் யார் யாரெல்லாம் நல்ல வரலாற்று அறிஞர்களுக்கு போக வேண்டிய காசை ஒட்டுமொத்தமாக இல்லாமல் பண்ணி வேற ஆட்களுக்கு மடை மாற்றி அவனுங்களும் வேலை செய்யாம கரப்ஷன் பண்ணி ஊழல் பண்ணி இந்த பணத்தெல்லாம் வந்து முறைகேடாக வந்து அனுபவிச்சுட்டு போயிட்டானுங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு அங்கே நடக்கக்கூடிய ஆடிட்டு, சென்ட்ரல் விஜிலன்ஸுடைய ரிப்போர்ட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்க்ரோல் பத்திரிகையினுடைய ஆதாரங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஐசிஹெச்ஆர்னுடைய மிக முக்கியமான அதிகாரிகள் அதுல யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சௌரவ் குமார் மிஸ்ரா. இந்த சௌரவ் குமார் மிஸ்ராங்கிறது வேற யாரும் கிடையாது, டெபுட்டி டைரக்டர் ஆஃப் ஐசிஹெச்ஆர். இவர் நேரடியாக RSS அமைப்பினுடைய அந்த ஏபிஐஎஸ்ங்கிற அமைப்பிலிருந்து உள்ள வந்தவர். இவர் தான் அந்த ஏபிஐஎஸ் அமைப்பினுடைய பப்ளிசிட்டி ஹெட்டாக இருந்தவர். ஸோ RSS ல முக்கியமான பதவியில் இருந்தவன் டக்குன்னு தூக்கி இதுக்குள்ள போட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓம்ஜி உபாத்யா, இவர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். இந்த இந்தியன் கவுன்சில் ஃபார் ரிசர்ச் இருக்கு பார்த்தீங்களா, இதனுடைய டைரக்டர் ஆஃப் ரிசர்ச். அங்கே என்னென்ன ஆய்வு நடக்குதோ அந்த ஆய்வை கோஆர்டினேட் பண்ண வேண்டியது, இனிஷியேட் பண்ண வேண்டியது, ஆய்வுக்கான எல்லா உதவிகளையும் செய்ய வேண்டிய இடத்துல இருக்கார். ஒரு ரிசர்ச்சுக்கான ஒரு ஹெட்டாக இருக்கார். இவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ஏபிஐஎஸ் அமைப்பினுடைய சீனியர் ரைட்டர். அவங்க ஒரு வரலாற்று குழு வச்சிருக்காங்க, RSS சங்கி குரூப்பு. அந்த சங்கி குரூப்புக்கு வரலாற்று எழுதி கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு எழுத்தாளர் இவர் தான். அவர் இவர் இங்கே வந்து உட்கார்ந்துருக்காரு. மூணாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். மூணாவது ஒரு ரெண்டு பேர். இவங்க RSS அமைப்பினுடைய இந்த அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வரலாற்று எழுதுற குழு, இது ஒரு பத்திரிகை நடத்துது. அந்த பத்திரிகைக்கு பேர் இதிகாஸ் தர்பன். இதனுடைய எடிட்டர்ஸ் யார் யாருன்னா ஜெகதீஷ் சிங்னு ஒருத்தர், நரேந்திர சுக்லான்னு ஒருத்தர். ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக எதுக்கு இது அரசாங்கத்துக்கு நிறுவனம்? மொத்தமாக அவனுங்களை கூட்டு வந்து அவனுக்கு கையிலே அரசாங்கத்தை கொடுத்துட வேண்டியதானே. இன்னைக்கு அதான் நடந்திருக்கு. வரலாறு எழுதுறங்கிற பேர்ல ஒரு பெரிய குரூப்புக்கு பணத்தை ஒதுக்கியிருக்கானுங்க, அவனுக்கு தின்னுட்டு ஓடிட்டானுங்க. இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பா இருக்கிறவனு இவனுக்கு நாலு பேர் தான். இவனுக்கு நாலு பேர் RSS ல இருந்து வந்தவனுங்க. மக்கள் பணம் ஒவ்வொரு குடிமகனும் கஷ்டப்பட்டு உழைச்சி வரியா கொடுக்குறான், அதுல பல விஷயங்களுக்கு செலவு பண்ணப்படுது. இந்திய வரலாறை எழுதுவதில் ஒரு நேர்மை இருக்கணும், அதுல எந்த மதமும் கலக்கக்கூடாது. வரலாறு எப்படி இருந்ததோ அப்படி எக்ஸாக்டா முயற்சி பண்ணி எழுதணும். ஆனா ஒரு புது பொய் வரலாறை எழுதுவதற்காக பணம் ஒதுக்கி அதுவும் ஃபெயிலியர் ஆகி அதையும் திருடி தின்றுருக்கான். ஏமாத்து வேலைகளாக இங்கே நடந்திருக்கு. இதை அம்பலப்படுத்தி இந்த கட்டுரை வெளிவந்திருக்கு. இந்த கட்டுரை ஏதோ ஒருத்தர் கற்பனைகள்லாம் எழுதலை, முழுக்க முழுக்க சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் பண்ண ஆடிட்டின் அடிப்படையில் தான் எழுதப்பட்டிருக்கு. ஸோ அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்திய அரசாங்கத்தினுடைய பல குழுக்களில் பல்வேறுபட்ட ஆட்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக வரலாறு சார்ந்த குழுக்கள்ல. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒயர் பத்திரிகை சில விஷயங்களை அம்பலப்படுத்தியிருந்தாங்க. அதுல என்ன இருந்துச்சு அப்படின்னா, இந்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த Nehru memorial museum and library, இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லைப்ரரி, உள்ள கிளாசிஃபைட் டாக்குமெண்ட்ஸ் நிறையா இருக்கும். வரலாற்று ஆவணங்கள் ஸ்கேன் பண்ணி ஒரிஜினல் டாக்குமெண்ட்டோட பத்திரமா வச்சிருந்தாங்க. சாவர்கர் குறித்த நிறைய டாக்குமெண்ட் அங்கே இருந்துச்சு, நேரு குறித்த டாக்குமெண்ட், காந்தி குறித்த டாக்குமெண்ட், வல்லபாய் பட்டேல் குறித்து, காஷ்மீர் குறித்து பல முக்கியமான ஆவணங்கள் வந்து நேரு மியூசியம்ல இருக்கும், லைப்ரரியில் இருக்கும். இதுக்கு RSS காரனை கொண்டு வந்து தலைவராக போட்டாங்க. அதில் குறிப்பாக ஜெகதீஷ் சிங்னு ஒருத்தன், deputy registrar of Jawaharlal Nehru university இன்னைக்கு தான். அது மட்டும் இல்லாமல் நரேந்திர சுக்லா, இவர் head of research and publication at the நிறைய நேரு மெமோரியல் மியூசியம் லைப்ரரி. இதெல்லாம் யாரும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சங்கிகள். அங்கே பல சங்கிகள் வந்து உட்கார்ந்துக்கிட்டு வரலாற்று செமினார் நடத்த போகிறேன், ஆய்வு நடத்த போகிறேன் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக நேரு மெமோரியல் மியூசியத்தையே வந்து காவிமயமாக்குனாங்க. இது குறித்து ஒயர் பத்திரிகை டீட்டெயிலான ஆய்வு நடத்தினாங்க. இப்போ இதை நம்ம ஏன் அதனோட பொருத்தி பார்க்கணும் அப்படின்னா, இந்த ஜெகதீஷ் சிங் இருக்கார் இல்லையா, இவரும் இந்த நரேந்திர சுக்லா, இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐசிஹெச்ஆர் அமைப்போடு நேரடியாக தொடர்பு உள்ளவங்கன்னு சொல்லி சிபிசி, அதாவது சென்ட்ரல் விஜிலன்ஸ் வந்து இவங்க மேலேயும் பெனால்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய RSS கூட்டம் இந்த அரசாங்கத்தினுடைய வரலாற்று துறைக்குள்ள வந்து உட்கார்ந்துக்கிட்டு இந்திய வரலாறை மாற்றி எழுதுறதுக்காக பல சதி வேலைகளை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ இது குறித்து இது முதல் செய்தி கிடையாது. இது குறித்து ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் லாண்ட்ரி பத்திரிகை ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா one big family, the Hindutva take over of the I C H R is fuelled by nepotism அப்படிங்கிற கட்டுரையை சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே வெளியிட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் வெளியிட்டாங்க. எப்படியெல்லாம் பப்ளிகேஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை வரலாற்று சார்ந்த ஆய்வு கட்டுரைகளாக இருக்கட்டும், இல்லை அங்கே நடக்கக்கூடிய அப்பாயின்மெண்ட்ஸாக இருக்கட்டும், அங்கே ஃபண்ட் எப்படியெல்லாம் செலவு பண்ணப்படுது, எல்லாத்துலையும் எப்படி RSS உள்ள பூந்து உட்கார்ந்துருக்கான் அப்படிங்கிறத அம்பலப்படுத்தி வெளியிட்டாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை வந்து தொடர்ச்சியாக எக்ஸ்பிரஸ் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிற பேரில் ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசமாக ஒரு நாலு பாகமாக கட்டுரை வெளியிட்டாங்க. அந்த கட்டுரை முழுக்க முழுக்க என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா என்சிஆர்டி புத்தகங்களை எப்படியெல்லாம் RSS அமைப்பு தனக்கு ஏற்ற மாதிரி வடிவமைக்குது. இப்போ என்சிஆர்டி அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம குழந்தைகள்லாம் சென்ட்ரல் போர்டில் படிக்கிறாங்க இல்லையா, அந்த சென்ட்ரல் போர்டில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சோசியல் சயின்ஸ் புத்தகம் எப்படி இருக்கணும், ஹிஸ்ட்ரி எப்படி இருக்கணும், ஜியாகிரபி எப்படி இருக்கணும், பொலிட்டிக்ஸ் எப்படி இருக்கணும், சோசியாலஜி எப்படி இருக்கணும் அப்படின்னு டிசைன் பண்ணக்கூடிய ஒரு குழு, சயின்ஸும் சேர்த்து தான் பண்ணுவாங்க. இப்போ இந்த குழுவில் RSS காரன் உள்ள வந்து உட்காந்துக்கிட்டு நம்ம குழந்தைங்க படிக்கக்கூடிய சிலபஸை நான் கட் பண்றேன், அதிகப்படுத்துறேன், குறைக்கிறேன்னு சொல்லி முழுக்க முழுக்க ஜனநாயகம் சார்ந்த பல விஷயங்களை காணாம பண்ணிட்டாங்க. மதம் சார்ந்த பல விஷயங்களை கொண்டு வந்து உள்ள உட்கார வைக்கிறாங்க. காந்தியை பத்தி இல்லை, நேருவை பத்தி இல்லை, அம்பேத்கரை பத்தி இல்லை, அது மட்டும் இல்லாம மாநில அரசு, மாநில அதிகாரங்கள், ஃபெடரல் சிஸ்டம், இதை பத்தி எல்லாம் எதுவுமே இல்லை. இன்னும் சொல்ல போனா குஜராத்தில் நடந்த மிக முக்கியமான கலவரங்கள் குறித்து கூட அதுல இல்லை, எல்லாத்தையும் நீக்கிட்டாங்க. இவங்களுக்கு எதெல்லாம் சாதகமான வரலாறு, மதம் சார்ந்த வரலாறுகளை கொண்டு வந்து என்சிஆர்டிக்குள்ள திணிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு நமக்கு தெரியுது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் கட்டுரை எடுத்து பார்க்கும்போது இவங்க எதெல்லாம் நீக்குனாங்க அப்படிங்கிறது குறித்து நாலு பாகங்களாக இன்வெஸ்டிகேட் பண்ணி எழுதியிருந்தாங்க. அப்போ இது எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, ஒரு பக்கம் இந்தியன் எக்ஸ்பிரஸ், இன்னொரு பக்கம் நியூஸ் லாண்ட்ரி, ஒயர், ஸ்க்ரோலு, இப்படி பல கட்டுரைகள் தொடர்ச்சியாக இந்த இந்துத்துவா சக்திகள் இந்தியாவினுடைய வரலாறு, பாடத்திட்டம், இது மட்டும் இல்லாமல் முக்கியமான பாலிசி மேக்கிங் கொள்ள எப்படி வந்து உட்கார்ந்து இந்த இந்தியாவை மதபயமாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது குறித்து அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த விஷயங்கள் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்படணும். இந்திய வரலாறு என்பது முழுக்க முழுக்க மதத்தின் வரலாறு அல்ல, உழைக்கும் மக்களினுடைய வரலாறு தான் வரலாறு. இங்க மன்னர்களா இருக்கலாம், ஜமீன்தார்களா இருக்கலாம், மிட்டா மிராசுதார்களா இருக்கலாம், இவங்கெல்லாம் மதத்தோடு நெருங்கி இருந்திருக்கலாம். ஆனால் மதம் மட்டுமே இந்தியா கிடையாது. இங்கு கோடிக்கணக்கான மக்கள் உழைத்து உருவாக்கிய நாடு இது. இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வரலாறை பதிவு பண்ணாமல் முழுக்க முழுக்க மதத்தின் வரலாறு தான் மக்கள் வரலாறு என்று திரித்து எழுதுவதற்கான பல வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இது குறித்து தொடர்ச்சியாக ஸ்க்ரோல் மாதிரியான பத்திரிகை அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரியான விஷயங்கள் இவ்வளவு ஆதாரங்களோடு வெளியே வந்திருக்கு. சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனோட ரிப்போர்ட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் லோக்பால் வந்து சில டைரக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. ஆனா மத்திய அரசாங்கம் எதுவுமே செய்யாம வாயை மூடி அமைதியாக இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அவங்க வேடிக்கை தான் பார்ப்பாங்க, ஏன்னா இது அவங்களோட குரூப் தான், RSS அவங்களும் ஒன்று தான். இப்போ இந்த சூழ்நிலையில உச்சநீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு இந்த விஷயத்தை எடுத்து விசாரிக்கணும். இல்லை என்றால் இந்திய வரலாறு அகாடமிக்கு மிகப்பெரிய ஆபத்து நேரிடும். இந்திய வரலாறையும் இந்திய கல்வி புலத்தையும் இந்திய அறிவு புலத்தையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உச்சநீதிமன்றத்திற்கு தான் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் உச்சநீதிமன்றம் என்ன செய்கிறது என்று.